இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு குணமடைய பண்ணுகிறார். வசனம் சங்கீதம் முப்பது இரண்டு. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். இங்க தாவீது பாருங்க, அவருடைய அனுபவத்தை சொல்லுகிறார். அவருடைய சரீரம், மனம், ஆத்துமா எல்லாம் உடைந்த போதும் தேவனை முழுமையாக நம்புகிறார் பாருங்க. அவர் கூப்பிடுகிறார், தேவனை நோக்கி விண்ணப்பிக்கிறார். அவருடைய சத்தத்தை கேட்டு பதிலளிக்கும் தேவன் அவர் உடல் சரீரத்தை மட்டும் கிடையாது, அவர் மனதில் இருக்கிற வலிகளையும் துக்கம், விரக்தி, தோல்வி எல்லாவற்றிலும் அவர் குணம் தருகிறவராய் இருக்கிறார். பிரச்சனைகள் வந்தால் நம்ம பல இடங்களில் நம்ம என்ன பண்றோம், உதவி தேடுகிறோம். ஆனால் உண்மையான முழு குணமாக்குதல் தேவனிடம்தான் இருக்கிறது இல்லையா? சங்கீதம் ஆறு இரண்டு பாருங்களேன். அவர் சொல்றாரு, தாவீதுதாசன், என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது. பாருங்க, இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன். இந்த கால வேளையில கேட்டுக்கொண்டுகிற நீங்களும் அநேக காரியத்தை குறித்து இருதயத்தில் வைத்து ஆண்டவர்கிட்ட, அப்பா நான் பலன் இல்லாமல் இருக்கிறேன் ஆண்டவரே, அப்பா என்னை குணமாக்குங்க, என் இருதயத்தை குணமாக்குங்க, என் சரீரத்தை குணமாக்குங்க, என் ஆத்துமாக்கு ஒரு அமைதியை கொடுங்க ஆண்டவரே அப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது தேவன் அதை ப பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். கண்டிப்பாக நம்ம மனிதர்கிட்ட போய் நம்ம கேட்டாலும் கூட பாருங்க, அவங்களால கொடுக்க முடியாத ஒரு விடுதலையை தேவன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆனால் நம்ம அநேக வேலைகளை நம்ம நேரத்தை மனிதர்களிடம்தான் கழிக்கிறோம் பாருங்க. ஆனால் அதனால் நம்மளுக்கு என்ன, ஒருவேளை ஆத்மால இருக்கிற அந்த பாரங்கள் இறக்கி வைத்தா இறக்கி வைக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அதை நிரந்தரமாய் வைக்க முடியாது. திருப்பி அந்த ஞாபகம் வரும்போது அந்த பலவீனம் இன்னும் நம்மளுக்கு அந்த பாருங்க அந்த வேதனைகள் ரொம்ப அழுத்தத்தை கொடுக்கிறதா இருக்கும். பரிபூரண விடுதலை என்பது நம் தேவனிடம்தான் இருக்கிறது. அது தெரிந்திருக்கு பாருங்க தாவீதுதாசனுக்கு. அது அவர் சொல்றாரு, இன்னொரு வசனத்தை பார்க்கலாம். ஆறாம் வசனத்துல, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ராமுழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். பாருங்க, எவ்வளோ வேதனை அவருக்கு இல்லை. அவர் இருதயத்துல, அவர் சரீரத்துல கூட ஒருவேளை தூக்கம் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஏதோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், சத்ருக்கள் அவர் அவருக்கு அநேகராக இருந்தார்கள் பாருங்க. அதன் நிமித்தம் அவர் வேதனையில் இருந்திருக்கலாம் பாருங்க. அவர் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு அவருக்கு டிப்ரெஷன், எந்த அளவுக்கு ஒரு மனவேதனை இருந்தால் பாருங்க, அவர் ரா முழுவதும் தன்னுடைய கண்ணீர்னால் படுக்கையை நினைக்கிறாராம். அந்த சூழ்நிலை நம்ம கடந்து செல்லலாம் ஒரு வேளை. ஆனால் ஆனாலும் நம்மளுடைய வேதனையை தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது அவர் கா காண்கிற தேவன், அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறாரு. பாருங்க, எவ்வளோ ஒடுக்கத்தின் மத்தியிலும் தாவீதாசன் ஒன்று அறிந்து கொண்டிருக்கிறாரு. என்னோட நேசர், என் நேசர்கிட்ட நான் சொல்லும் பொழுது கண்டிப்பா என்னை வழி நடத்துவார். அதுலேருந்து என்னை மீட்டு எடுக்கிற ஒரே தகப்பன், ஒரே ஆளு என் தேவன் மட்டும்தான் என்று அறிந்திருந்தார் பாருங்க. அன்றைக்கு அவர் அறிந்த அதே காரியம்தான் இன்றைக்கு தேவன் நம்மளோடு இடைப்படுகிறார். அவர் ஒருத்தர் தான் விடுதலை, பரிபூரண விடுதலை கொடுக்க முடியும் பாருங்க. ஏழாம் வசனம் கூட பாருங்களேன். துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று, என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தம் மங்கி போயிற்று. பாருங்க, துயரத்தினால் அவர் கண்கள் குழி விழுந்து போயிற்றான். அந்த அளவுக்கு அவர் வேதனையை அழுது படுக்கையை தன் கண்ணீரினால் நினைத்து கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். இல்லை, அப்போ அந்த ஒரு விசுவாசம் நமக்கு வேணும். ஆண்டவர்கிட்ட நம்ம புலம்பி அழுது நம்மளுடைய பாரத்தை இறக்கி வைக்கிறது இல்லை, மனிதர்கிட்ட இறக்கி வைக்கிற மாதிரி இவர்கிட்ட இறக்கி வைக்கிறது இல்லை. இவர்கிட்ட நம்ம காரியங்கள், நம்ம இருதயத்தோ இருதயத்தில் இருக்கிற காரியங்களை நம்ம ஊற்றும் பொழுது அவர்கிட்ட அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனால் அதை நம்மளுக்கு அந்த விண்ணப்பத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். அதை கேட்டு அப்படியே விடமாட்டார். அது கேட்டு ஒரு பலனை தேவன் கண்டிப்பாக அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை அந்த ரிசல்ட் நம்மளுக்கு அந்த செகண்ட் தெரியாம இருக்கலாம், ஆனா அவர் கொடுக்கிறதுக்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். மனிதர்கள் போல கிடையாது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் தே மகா பிரபு பாருங்க, அவர் சர்வ வல்ல தேவன் பாருங்க. அவர் கண்டிப்பா அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை பாருங்க. பாருங்க, எவ்வளோ பிரச்சனையில தாண்டி வந்தவர் தான் அந்த தாவீது. ஆனாலும் தேவன் அவனை முன் குறித்து வைத்தார் பாருங்க. அவர் ராஜாவாய் இருந்த போதிலும் அவரு நிறைய பிரச்சனையை அவர் சந்தித்தார் பாருங்க. அநேகர் அவரை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் அவருக்கு ஜீவிய காலம் எல்லாம் அவரோடு அவருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் இருக்க தான் செஞ்சது. ஆனாலும் பாருங்களேன், தேவன் அவரை கைவிடவே இல்லை. அவர் சத்துருக்கள் வெட்கப்படும்படியாக தேவன் இவரை உயர்த்தினார். நாம் ஜெபிப்போம். அப்படியாக நம்மளுக்கு கூட தேவன் நம்ம சத்துருக்களாக இருக்கிறவர்களை வெட்கப்படுத்தும்படி நம் தேவன் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார் பாருங்க. நம் விசுவாசம்தான் நம்ம அதை எல்லாவற்றையும் தரக்கூடியதாக இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு நம்ம தேவனை விசுவாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம விடுதலை நம்மளுக்கு கிடைக்கும் பாருங்க. நம்ம அதை விசுவாசிக்கும் பொழுது அதை நாம் சுதந்திரிப்போம். அப்போ அந்த விசுவாசத்தில் ஏதாவது நம்மளுக்கு பிரச்சனை இருக்கும் பொழுது தான் நம்மளுக்கு த காரியங்கள் வாய்க்காமல் இருக்குது பாருங்களேன். அப்போ அந்த விசுவாசத்தை நம்ம பலப்படுத்தும்படி தான் அந்த மாதிரி வார்த்தைகளை நாம் கேட்குறோம். அப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்போம் இந்த வேளையில, ஆண்டவரே எனக்கு நல்ல அந்த விசுவாசத்தை இன்னும் பலப்படுத்துங்கப்பா, உங்கள் வார்த்தையினால் என்னை பலப்படுத்துங்க ஆவியானவரே, நான் பலனற்று போயிருக்கிறேன் ஆண்டவரே, என்னை நீர் ஆண்டவரே உங்களுடைய காருண்யத்தினால் என்னை இடை கட்டி கொள்ளுங்க ஆண்டவரே, அப்போ உங்களுடைய பலத்தினால் என்னை நிரப்புங்கப்பா ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுறோம் ஆண்டவரே, நீங்க என்னை குணமாக்குங்க அந்த என் சரீரத்துக்கு மட்டும் இல்லை அப்பா, என் என்னுடைய இருதயத்திலும் ஆத்மாலையும் ஒரு பெரிய தெய்வீக சுகத்தை நீ கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே என்று நம்ம கேட்போமா?
ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த வேளையில கூட ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடும்போது நீர் எங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனா இருக்கிறப்பா. ஆண்டவரே, எங்களை ஆறுதல் படுத்துகிறது மட்டும் இல்லப்பா, எங்களை அதுலேருந்து விடுவிக்க கூட ஆண்டவரே நீ சர்வ வல்ல தேவனா இருக்கிற கர்த்தாவே. எங்கள் இருதயத்தை, எங்கள் மனதையும், எங்கள் சரீரத்தையும், ஆத்துமாவையும் ஆண்டவரே எங்கள் குணமாக்கி எங்களை வழி நடத்துங்க அப்பா. ஆண்டவரே, எங்களை விசுவாசத்திலிருந்து எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. பா பரலோக தகப்பனே, எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க கர்த்தாவே. ஒருவேளை ஆண்டவரே எந்த இடத்துல நாங்கள் பலவீனமாக இருக்கிறோமோ, எந்த இடத்துல இன்னும் நாங்கள் ஆண்டவரே பலப்படணுமோ ஆண்டவரே அந்த இடத்துலலாம் ஆண்டவரே எங்களை பலப்படுத்துங்க. பலவீனமான இருக்கிற இடத்துலலாம் எங்களை பலப்படுத்துங்க, எங்களை இன்னும் தூக்கி விடுங்க ஆண்டவரே. அப்பா, எந்தெந்த இடத்துல நாங்கள் அப்பா அதிகாரமாய் உம்முடைய வார்த்தையை நாங்கள் பிரகடனம் பண்ணுகிறோமோ அந்த இடத்துல நாங்கள் ஒரு பெரிய விடுதலை நாங்கள் பார்க்கும்படி இயேசு நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.